ஹாய் மக்கா, அப்போ நம்ம வீடை பூட்டியாச்சு. வெளியே ஒரு லைட்டை போட்டுட்டு இதெல்லாம் கீழே மலையிலேருந்து கீழே பார்த்தா தெரியக்கூடிய லொக்கேஷனு. ஹாய் மக்கா, நம்ம இப்போ நம்மளோட வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பியாச்சுன்னா கீழே போக போகிறோம் மலையிலேருந்து. ஓ my God, இதில் தான் இன்னைக்கு பால் வெட்டி வச்சார் ஒரு ஆள். அது சொட்டு சொட்டாக வடிஞ்சிட்டே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? பச்சை பாலாக்கும் பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஓகே மக்கா, நம்ம அப்பா வீட்டுக்கு போகக்கூடிய டைம் ஆயிடுச்சு. கிளம்பி போயிட வேண்டியதுதான். எங்கள் கையில் லைட் இல்லை. தெரியுதா உங்களுக்கு? ஓ my God, இது வழியாக தான் ஒத்தைக்கு தான் போகிறேன். பார்த்தீங்கன்னா கீழே பாம்பு கிடந்தா கூட தெரியாது மக்கா, அந்த அளவு கொடூரமான பிளேஸ் ஆகும். நம்ம பைக்கு கீழே இருக்குது. நம்ம ரூம்லேருந்து எவ்வளோ தூரம் போகணும்னு பார்த்துடுங்க பைக் இருக்கக்கூடிய இடத்துக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி காடு. இது சவுண்டு கேட்டுனாக்கா எல்லா இடமும் காடு தான் மக்கா. நான் சவுண்டு போட்டுட்டு போ பேசிட்டு போகிறேன்னா உங்கள்கிட்ட ஏதாவது பண்ணி மிருகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது விலகி போயிடும். அதனால தான் சுற்றி லைட் ஒன்றும் கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் அது ஒன்றும் கிடையாது. ஏன்னா இங்கே ரோடே கிடையாது. கிங் கோபுரா எல்லா பாம்பும் இங்கே உண்டு. அதனால கிளியராக பார்த்துட்டு எடுத்துகிட்டு தான் போனோம். என்ன ஹெட்லைட் கொண்டு வருவேன், என்ன ஹெட்லைட் கொண்டு வரல கேட்டிங்களா? ம் நம்ம பைக்கு என்ன எவ்வளோ தூரம் போகணும்னு பார்த்து பார்த்துடுங்க. இந்த இருட்டுக்குள்ள இங்கே ஒரு லைட்டுமே கிடையாது. பார்த்தீங்களா? பாறைகள் எல்லாமே தெரியுது. வேற லெவல் அட்வென்ச்சராக இருக்கும். இதில் ஒத்தைக்கு போகும்போது வேற லெவலில் இருக்குது எனக்கு ஃபீலிங்ஸ். அதாவது பாம்பு தான் வருமா, மிருகங்கள் தான் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்டிங்காக தான் போயிட்டுருக்கேன் டெய்லி இந்த மாதிரி இடத்துல. ஆ உங்களுக்கு அந்த மாதிரி தோணாதா? தெரியுதா உங்களுக்கு? இது யாரோ உரம் இறக்கி போட்டிருக்காங்க. ஓ my God, ஏதேசம் கிட்ட வந்துட்டு இருக்கோம். நம்மளோட பைக் இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். பைக் இருக்க இடத்துக்கு போகிறதுக்கு.
பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி பாருங்க மக்கா, உண்மையில சொல்லினா ஒத்தைதான் இருக்கு. இங்கே பாருங்க, என்னை சுற்றி பாருங்க, வேற லெவலில் இருக்கு. பீஸ்ஃபுல்லான இடம். இந்த மாதிரி தான் காட்டுக்குள்ள ஒத்தைக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? எனக்கு ஒத்தைக்கு போகிறதான் மக்கா பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிலா மட்டும் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கு. அது நிலா, வேற இந்த காட்டுக்குள்ளே யாரும் கிடையாது. பார்த்தீங்களா? ஓகே, நம்ம மொபைல் நம்ம பைக்கை தேடி போயிட்டு இருக்கோம். இப்போ எவ்வளோ தூரம் நடக்கணும்னு பார்த்துடுங்க. டைம் எத்தனைன்னு பார்ப்போம். டைம் சரியா ஏழு மணி ஆக போகுது. ஓகே காய்ஸ், பைக்கு கிட்ட ரீச் பண்ணிட்டோம். அப்பா மக்கா, நம்ம பைக்கு கிட்ட வந்தாச்சு. பைக்கை பார்த்தாச்சு. பாத்தீங்களா, இங்க ஸ்ட்ரீட் லைட் ஒண்ணுமே கிடையாது. சுத்தி காடு மட்டும்தான் இருக்கு. நானும் என் மனசாட்சி கடவுளும் சேர்ந்து தான் நம்ம இந்த மாதிரி காட்டுக்குள்ளெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். கடவுள் எப்போ நினச்சாலும் நம்மளை தூக்கலாம். அதனால நான் வந்து தில்ல தைரியமாக போயிட்டு இருப்பேன். நீங்கள் எங்கே வேணாலும் எனக்கு பெற்று கட்டலாம் என்ன, அதாவது ஒத்தைக்கு என்னால் எங்கே வேணாலும் போக முடியும் தைரியமாட்டு. சரி மக்கா, இப்போ என்ன ஆச்சுன்னா பைக்குன்னா இருக்குது, பைக்கில் செயினை வந்து கிடக்கு, தெரியுதா உங்களுக்கு? அதனால இப்போ இங்கே கொஞ்ச நேரத்தை வேலை உண்டு. இந்த செயின்லாம் மாட்டிட்டு எடுத்துட்டு தான் போக முடியும். இதை மாட்ட முடியுதான்னு தெரியல. பார்த்தீங்களா, செயின் கலந்து தான் கிடக்கு. சரி மக்கா, அப்போ நான் ஒத்தைக்கு இதுலேருந்து மாட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கு போவோம் மக்கா. சரியா? இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது. பக்கத்தில் ஒன்றுமே லைட்டு, பைக்கு, கார் ஒரு வசதியும் கிடையாது. சரி மக்கா, பார்ப்போம். பாய் பாய். ஹாய் மக்கா. அப்புறம் செயினை போட்டாச்சு பைக்கில். பார்த்தீங்கன்னா செயினை போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா செயின் மொத்தத்தில் ரொம்ப லூஸாக இருக்குது, தொங்கிட்டு செயின். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போட்டாச்சு ஒத்தைக்கு இருந்து. இப்போ என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா பைக்கு சாவியை அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, பைக்கு கீ நம்ம ரூமில் இருக்குது. அப்போ இனி ஃபஸ்ட்லேருந்து ரூமுக்கு போய் பைக்கு சாவி எடுத்துகிட்டு வரமாக்கா. சரியா? உங்களை கூட கூட்டிகிட்டு போகல, நீங்கள் வெயிட் பண்ணுங்க இங்கே. அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? நான் வந்து தைரியசாலின்னு தோணுதா, இல்லை ஒரு மென்டல்னு தோணுதா? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் தோணலை. சரி, போய் சாவி எடுத்துகிட்டு வரேன் பார்ப்போம். அப்போ மக்கா பைக்கு சாவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, பைக்கை ஸ்டார்ட் ஆகி கூடிய பாருங்க, பார்த்தீங்களா? அப்போ நம்ம இந்த ரூட்டு தான் வந்தது. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். Tata, bye bye, see you.